நம்ம 3 மாதத்துக்கு முன்னாடி கட்டின மருந்தோட கவர் இந்த இருக்குது. நம்ம இப்படியே மேலே பார்க்குறோம். இப்போ இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. ஒரு மரத்தில் ஒரு பாலை வெளிவருது அப்படின்னா ஒரு பாலையிலேயே ஆண் பூக்களும் இருக்கும், பெண் பூக்களும் இருக்கும். இந்த ஆண் பூக்கள் அப்படிங்கிறது பெண் பூக்கள் மேலே பட்டு தான் காய்கள் அப்படிங்கிறது உருவாகுது. எந்த பூக்கள் வந்து காயா மாறும், தேங்காயா மாறும் அப்படின்னா பெண் பூக்கள் தான் தேங்காயா மாறும். இப்போ ஆண் பூக்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பாலைக்கு மேலே இருக்கும், பெண் பூக்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கீழ் பகுதியில் இருக்கும். ஆண் பூக்களோட மகரந்தம் அப்படிங்கிறது இந்த பெண் பூக்கள் மேலே படுறப்ப ஒரு இனச்சேர்க்கை நடக்கிறப்ப தான் அந்த பெண் பூக்கள் அப்படிங்கிறது தேங்காயா மாற ஆரம்பிக்கும். இதுக்கு பேர் தான் மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது தன்னோட இனத்தை பெருக்கிறதுக்காக தாவரங்கள் பண்ற ஒரு செயல்முறைன்னு சொல்லலாம். இப்ப இந்த மகரந்த சேர்க்கைக்கு எந்த ஒரு சத்து வந்து முக்கியமா இருக்கு அப்படின்னா போரான் அப்படிங்கிற ஒரு சத்து தான். இப்ப இந்த போரான் சத்து இல்லை அப்படின்னா இந்த மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது நடக்கிறதும் கஷ்டமாயிடும். ஸோ அப்ப போரான் அப்படிங்கிற சத்து இல்லை அப்படின்னா பூக்கள் அப்படிங்கிறது ஒழுங்கா செட் ஆகி தேங்காயா மாறாது. ஸோ அப்போ போரான் சத்தை நம்ம தெளிவாக கொடுத்தாதான் அந்த இடத்துல காய்கள் அப்படிங்கிறது உருவாகும். போரானோட சத்து இல்லை அப்படின்னா இந்த மாதிரி குறும்பைகள் அப்படிங்கிறது கொட்ட ஆரம்பிக்கும். ஸோ அப்போ போரான் சத்தை நம்ம கரெக்டாக கொடுத்தாகணும். இப்போ போரானோட சிம்டம்ஸை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, புதுசாக மட்டை வெளியே வருது பார்த்தீங்களா, அந்த மட்டை வந்து ஒழுங்காக விரியாமல் இருக்கும். ஒரு மாதிரி அன்னிவனாக மட்டை அப்படிங்கிறது விரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் குறும்பை கொட்டுறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு அறிகுறி. ஸோ இந்த மாதிரி அறிகுறிலாம் இருந்துச்சுன்னா அங்கே போரான் சத்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். சரி, இது மட்டும்தான் குறும்பை கொட்டுறதுக்கு காரணமா அப்படின்னா ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கோகோ ஃபிக்ஸ் நம்ம கிராப்ஸ்க்கான டானிக்கை வேரில் வந்து ரூட் ஃபீட் பண்ணியிருந்தோம். இப்போ இந்த கோகோ ஃபிக்ஸ் எப்படி கொடுத்துருந்தோம் அப்படின்னா, ஒரு மரத்துக்கு 25 மில்லி கோகோ ஃபிக்ஸு, அதுக்கப்புறம் 75 மில்லி தண்ணி, இது ரெண்டுத்தையும் ஒரு கவரில் கட்டி தென்னை மரத்தோட வேரில் கட்டி வச்சுருந்தோம். அதை வந்து நம்ம இந்த தோப்பு ஃபுல்லாகவே இருக்கிற எல்லா மரத்துக்குமே கொடுத்துருந்தோம். காய் காய்க்கிற எல்லா மரத்துக்குமே கொடுத்துருந்தோம். அது கொடுத்து இப்போ ஒரு 3 மாதம் ஆகுது. அது கொடுத்துட்டு இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா குறும்பைகள் கொட்டுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆகிக்கிட்டு வருது. இந்த இடத்துல மருந்து கட்டி இப்போ வந்து நிறையா மரத்தில் இப்போ காய்கள் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்போ அதை நான் காட்டுறேன் வீடியோவில். 3 மாதத்துக்கு முன்னாடி நம்ம இந்த தோப்பில் கட்டின கோகோ ஃபிக்ஸோட கவர் அன்றைக்கி வீடியோ எடுக்க முடியல, அதான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக குறும்பைகள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு, புதுசாக பாலைகள் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. குறும்பை கொட்டுறது அப்படிங்கிறது இப்போ இந்த தோப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. இப்போ நம்ம அடுத்து வந்து இதுக்கு மைக்ரோ நியூட்ரியண்ட்டுக்கு கோகோ ஃபிக்ஸை கொடுத்துட்டோம். அடுத்து மைக்ரோ நியூட்ரியண்ட்டுக்கு அடுத்த உரம் கொடுக்க போகிறோம். ஸோ அந்த உரத்தை கணக்கு பண்ணுறதுக்கு தான் இப்போ இந்த தோப்புக்கு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பேரூட்டச்சத்து உரங்களை நம்ம அடுத்து வைக்க போகிறோம். இப்போ பேரூட்டச்சத்து உரங்களை என்னென்ன வைக்கலாம் அப்படிங்கிறத ஆல்ரெடி ஒரு தனியாக ஒரு வீடியோவில் கூட போட்டுருந்தோம், தென்னைக்கான உர மேலாண்மை அப்படின்னு. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த அட்டவணையை மட்டும் இப்போ ஸ்க்ரீனில் போடுறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ முடியிறப்ப அந்த வீடியோவுக்கான லிங்க் வரும், செக் பண்ணி பாருங்கள். ஒரு மரத்தில் நுண்ணூட்டச்சத்து, பேரூட்டச்சத்து, இரண்டாம் நிலை சத்து இந்த மாதிரி எந்த சத்து கம்மியாக இருந்தாலுமே எங்கள் குறும்பை கொட்டும். நுண்ணூட்டச்சத்தில் போரானு, சிங்க்கு இது ரெண்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக குறும்பை கொட்டும். இந்த பிரச்சனையை நீங்கள் கோகோ ஃபிக்ஸ் மாதிரி டானிக்கை வேரில் கட்டியே சரி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இரண்டாம் நிலை சத்துல கால்சியம் இல்லைனாலும் குறும்பை கொட்டும். பேரூட்டச்சத்துல பொட்டாசியம் இல்லைன்னா கட்டாயமாக குறும்பை கொட்டும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் தடுக்கணும்னா நம்ம எல்லா சத்துக்களையுமே சரி விகிதத்தில் கொடுத்தாகணும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம குறும்பை கொட்டுறதை ஸ்டாப் பண்ணி அதிகப்படியான காய்களை எடுக்க முடியும். ஸோ இப்போ நுண்ணூட்டச்சத்து பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கோகோ ஃபிக்ஸை வேரில் கட்டியே சரி பண்ணிட முடியும். நுண்ணூட்டச்சத்து பேரூட்டச்சத்து பிரச்சனையோ இல்லை இரண்டாம் நிலை சத்து பிரச்சனையோ இருந்தால் அதுக்கேற்ற உரங்களை நாங்கள் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி தரோம். மேலே உள்ள இலவச ஆலோசனை எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம Crops Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.